விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருவாரூர் மைய மாவட்டம் கோட்டூர் கிழக்கு ஒன்றியம் சார்பில் கட்சிக்கு தேர்தல் அங்கீகாரம் பெற்றுத்தந்த எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் கோட்டூர் கிழக்கு ஒன்றியத்தில் தாமரைப்பள்ளம் கிராமத்தில் இருபத்தி ஆறு ஆண்டுகள் சாலை வசதி இல்லாத பகுதிக்கு சாலை அமைக்க போராடி சாலை வசதி ஏற்படுத்தி தந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மருத்துவர் அணி மாநில செயலாளர் மருத்துவர் தாமரையார் அவர்களுக்கு பாராட்டு விழா என இரு பெரும் விழா பொதுக்கூட்டமானது கோட்டூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் அந்தோணி தலைமையில் திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செருவாமணி முகாம் அமைப்பாளர் மதியழகன், நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் என் டி இடிமுரசு, முன்னாள் மாவட்ட செயலாளர் மா வடிவழகன், தொழிலாளர் விடுதலை முன்னணி அச்சுதமேனன், ஆவண காப்பாளர் ஜெகன் ஜோதிவாஸ், மகளிர் விடுதலை இயக்கம் நிர்வாகிகள் முத்தமிழ் செல்வி, மகேஸ்வரி, சுகன்யா, மாவட்ட அமைப்பாளர்கள் சுந்தரபாண்டியன், பாக்கியராஜ், சுதாகர், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் சீமா மகேந்திரன், பொன் பெத்தையன், இளையராஜா, ஒன்றிய நகர செயலாளர்கள் ஈவேரா, நீடாமங்கலம் புதியவன், மண்ணை கிழக்கு பொறுப்பாளர் தாமரை செல்வன், தலைஞாயிறு ஒன்றியம் புரட்சி வளவன் உள்ளிட்ட நிர்வாகிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்கள், கிராம மக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போராளி என்கிற பேரிலே அத்துணை மக்களையும் கொன்று குவித்தார்களே, அந்த கொடூரத்தை பார்த்து சிரித்தானே, கைகொட்டி சிரித்தானே.
வேதனையும் அனுபவித்து இன்றைக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு கட்சி வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்றால் இது சாதாரண விஷயம் அல்ல. மகளிருக்கு பங்கீடு, இடஒதுக்கீடு, இன்று விடுதலை சிறுத்தைகள் தனி ஒரு நபராக இருந்து போராட போராடும் அளவிற்கு நாம் உயர்ந்திருக்கிறோம். ஒரு ஒரு தனி மனிதன் ஒருவன் கொடிய
ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது தலைவர் உருவாக்கிய விடுதலை சிறுத்தை கட்சி என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்திய வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு செய்தி என்று சொன்னால் எத்தனையோ கட்சிகள் உருவாகலாம்.
ஒரு உப்பா உன்னதமான ஒரு தலைவர் தோழர். எனவே சகோதரர்களே, நம்ம டாக்டரை பத்தி பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. டாக்டருக்கு வந்து இங்க சத்தியநாராயணன் இருநூறு சத்தியநாராயணனுக்கு ஒரே ஒரு மருத்துவர் சமமானவர் அப்படிதான் நான் பாக்குறேன். அவன் வந்து வேணா பிராமணா இருக்கலாம், பூணூல் போட்டிருக்கலாம், பொங்கல் சாப்பிடலாம், நெய்யில் சாப்பிடலாம், இட்லி சாப்பிடலாம். ஆனா நம்மள மாதிரி எலும்பு கடிக்க அவனால முடியாது. ஆக நீங்க வந்து மூளை, நான் தான் பெரிய மூலஸ்தன் அப்படின்னு பிராமணர்கள் சொன்ன காலங்கள் மாறி நாங்களும் மூலேசர்கள்னு சொல்ற அளவுக்கு டாக்டர் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களும்.
அரசியலமைப்பு சட்டம் இடஒதுக்கீடு நீ வேலைக்கு சென்றிருப்பாய்.
ஆனால் அதையும் மறந்து அவன் வேலையை பார்த்து கொண்டிருப்பான். ஏன்னா சாதி தெரிஞ்சிடும். ஏன் சாதி தெரிந்தால் என்ன? ஒரு நேரத்தில் நீ சாதி சொல்ல பேரை சொல்ல மறுத்திருக்கலாம். இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழருடைய காலத்தில் நான் பறையன் என்று மார்த்தட்டி சொல்லக்கூடிய காலத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் சொல்லுவேன், வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
ஆனால் அவர் வீட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கழிப்பறை இல்லை. அவர் முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ. அதுதான் தலைவருடைய சிறப்பு. மகேந்திரன் மாரி வேற யார் இருக்கீங்களா? இல்ல இல்ல, மற்றவங்க அங்கே நாலு பேர். மற்ற தோழர்கள் அத்தனை பேரும் ஆல்ரெடி விடுதலை.
திருவாரூர் மைய மாவட்டம் கோட்டூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் தம்பி அந்தோணி அவர்களுடைய தலைமையிலும், மருத்துவரணி மாநில செயலாளர் மருத்துவர் தாமரையார்கள் அவர்களுடைய முன்னிலையிலும் கோட்டூர் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் தாமரைப்பள்ளம் கிராமத்தில் கட்சியினுடைய கட்சிக்கு அங்கீகாரம் பெற்று தந்த எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பாராட்டு விழாவும், இந்த கிராமத்திற்கு சாலை வசதி வசதி செய்த கோரி இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடிய மருத்துவர் தாமரையார் அவர்களுக்கும் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த பாராட்டு விழாவில் கட்சியினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டார்கள்.